Hi friends, welcome to T N Spicy. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஆவாரம் பூ பறிக்கிறதுக்காக ஒரு தோட்டம் சைடு தான் வந்திருக்கோம். இது வந்து காட்டுப்பகுதி. இங்கே வந்து எந்த சைடுமே ஆவாரம் பூ இல்லை, ஒரே ஒரு செடி மட்டும்தான் இருக்குது. அதில் வந்து ஆவாரம் பூ வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் ஒரு வாரத்துக்கு தேவையான ஆவாரம் பூ வந்து நம்ம இந்த செடியிலேருந்து பறிச்சுக்கலாம். நம்ம பழைய காலத்துலலாம் இந்த ஆவாரம் பூ எளிதாகவே கிடைக்கும். அதே மாதிரி நிறைய விளைஞ்சிருக்கும். ஆனால் இப்போ வந்து இந்த ஆவாரம் பூ கிடைக்கிறதில்ல. அதே மாதிரி இந்த ஆவாரம் பூ காட்டுப்பகுதியெல்லாம் நிறையா விளையும். ஆனால் இப்போ இந்த காட்டுப்பகுதியில் கூட கிடைக்கிறதில்ல, ஒரு ஒரு செடி தான் இருக்குது. ரொம்ப ரேராக தான் கிடைக்கிது. ஆனால் நம்ம கடைங்களில் ஆவாரம் பூ பொடியெலாம் விற்பாங்க. அதை வந்து கிடைக்காதவங்க வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆவாரம் பூவில் வந்து நிறையவே ஹெல்த் பெனிஃபிட்லாம் இருக்குது. சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்பவே நல்லது. இதை வந்து ரெண்டு நேரம் சாப்பிட்டு வந்தீங்கன்னா சுகர் வந்து ரொம்பவே ஈஸியாக கம்ப்ளீட்டாக சரியாயிரும். அதே மாதிரி இந்த ஆவாரம் பூவை ஃபேஸ்க்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை அரைச்சி நம்ம ஃபேஸில் போட்டோம்னா ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக மாறும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஆவாரம் பூவில் எப்படி வந்து டீ தயாரிக்கிறதுன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.